பூத்தொட்டி இங்கே பாருங்க, நம்ம இந்த மாதிரி தொட்டி வெளியில வச்சிருப்போம். நம்ம வீட்டுக்குள்ள வைக்கணும்னா ஒரு 3 நாள் வீட்டுக்குள்ள இந்த தொட்டி இருக்குன்னா ஒரு 2 நாள் நம்ம நல்ல வெயில்ல கொண்டு போய் வச்சிடக்கூடாது. லைட்டா அரும் வெயில்ல ஒரு 3 நாள் இருக்கணும். அப்புறம் தொட்டியை கொண்டாந்து இங்க மாத்திக்கணும். ஒரு 5-6 தொட்டி நம்ம வச்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி ஒரு 2 நாள் கொண்டு போய் தொட்டியை மாத்திக்கணும். ஏன்னா உள்ள வைக்கிற தொட்டி நீட்டா இருக்கணும்ல. இங்க பாருங்க, இது 2 நாள் இதை வைப்பேன். இந்த தொட்டியை கொண்டு போய் லைட்டா வெயில் அரும் வெயில் படுற இடத்துல கொண்டு போய் வச்சுட்டு அடுத்தது வேற தொட்டி வரணும். இப்ப தினமே இந்த நம்ம நிழல்லே வச்சோம்னா செடி நல்லா தளிர்ச்சியா இருக்காது. Welcome to cooking பசார். நம்மளுடைய இன்னைக்கு மத்தியான சமையல் பீடு சமையல்ல இன்னைக்கு வந்து ஒரு இறால் குழம்பு, முருங்கைக்காய் போட்டு ஒரு இறால் குழம்பு, ஒரு முருங்கைக்காய் புளிக்குழம்பு, முட்டை அவியல், கீரை கடையல். அதுக்கு பிறகு என்ன தேவையோ அதை மறுபடியும் செஞ்சுக்குவோம். இப்போதைக்கு இது 4 ஐட்டமும் செய்ய போறேன். இங்க பாருங்க, எங்க வீட்டுல திராட்சை வந்து அழகா கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு பாருங்க. குழம்புக்கு கொஞ்சம் கருவேப்பிலை பறிச்சாச்சு. முருங்கைக்காயும் 3 பறிச்சுட்டு வந்துட்டோம். நல்லா பெரிய பெரிய காயா இருக்கு, நல்லா சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக. இப்போ நமக்கு வந்து நேரம் வந்து கரெக்டாக மணி 12:30. ஒரு சிக்கன் வறுவலும் உண்டு, ஏன்னா அது தனியாக புரோட்டீனுக்கு. இப்போ நம்ம உலை வச்சிருவோம். அப்படியே 3 முட்டையும் போட்டாச்சு, உலையும் வச்சாச்சு. ஃபஸ்ட்டு களை களைஞ்ச தண்ணியை இந்த செடிகளுக்கு ஊற்றிடலாம். ரெண்டாவது களை களைஞ்ச குழம்புக்கு எடுத்துட்டு வந்துட்டேன். இதான் வாசமாக இருக்கும். புளி வந்து ஒரு நாரத்தங்காய் அளவு ஊற போட்டிருக்கேன், கரைச்சிக்குவோம். தனி மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, அதே குழம்பு மிளகாத்தூளும் 2 ஸ்பூனு, 2-3 ஸ்பூனு சின்ன ஸ்பூனாக போட்டிருக்கேன். முட்டை வெந்துருச்சு, அப்படியே இறக்கி வச்சுருவோம். ஒரு 2 பச்சை மிளகாய் குழம்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ இறாலு குழம்புக்கு நாரத்தங்காய் அளவோட கொஞ்சம் கூட போட்டு நல்லா ஃபுல்லாக கரைச்சிட்டேன். எங்கள் வீட்டில் ஒருத்தர் வந்து கொலஸ்ட்ரால்னு இறாலு குழம்பு சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு தனியாக முருங்கைக்காய் குழம்பு வேணும். அதனால ஒரு 3 கரண்டி எடுத்துக்குவோம் குழம்பு கரைச்சதுலேருந்து. அந்த இறாலு குழம்புக்கு இருக்கிற புளிப்பு உரப்பு அவ்வளோதும் அந்த குழம்புக்கு எடுபடாது. அது கொஞ்சம் புளி குறைச்சி தான் இருக்கணும். அதனால நான் கொஞ்சோண்டு லைட்டாக கொஞ்சம் தண்ணி கரைச்சி வச்சிருக்கேன், லைட்டாக புளி, அதை கொஞ்சம் ஊற்றி இதை லிக்விட் ஆக்கிக்குவோம். இதில் 2 கரண்டி திக்காக புளி கரைச்சதையும் எடுத்து ஊற்றி கொஞ்சம் இதை நீர்க்க கரைச்சிக்கிட்டேன். இது வந்து புளி குழம்புக்கு, வெங்காய குழம்புக்கு, இது வந்து இறால் குழம்புக்கு. நல்லெண்ணெய் 1 ஸ்பூனு, வெந்தயம் அந்த குழம்பு கொஞ்சம் கூட போடணும். ஒரு ஸ்பூனு வெந்தயம் போட்டுருக்கேன். கறிவடகம் ஒரு ஸ்பூனு. இது நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் கொலை காஞ்சிட்டு அரிசி போட்டுருவோம். தக்காளி 2 கொத்து கருவேப்பிலை. அவ்வளோதான். நல்லா வதக்கிட்டோம். இந்த குழம்புக்கு போட்டுருவோம். அப்படியே இந்த குழம்ப மூடி வச்சுக்கிட்டோம். நல்லா வெங்காயம் வேகட்டும். குழம்பு தாளிக்க அதே நல்லெண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். 2.5 ஸ்பூனு போட்டிருக்கேன். இறால் குழம்புக்கு வடகம், வெந்தயம், இதுக்கு அரிஞ்சு வச்ச வெங்காயம். இது வந்து ரெண்டு ரெண்டாக வெங்காயத்தை அரிஞ்சிட்டேன். முருங்கைக்காய் போட்டு வைக்கிறதுக்கு நம்ம புளி கரைக்காம நம்ம புளி இல்லா குழம்பு வைப்போம்ல, தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றி, அது மாதிரி முருங்கைக்காய் போட்டு வச்சா நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு நம்ம இந்த குழம்பு வச்சாலும் நல்லா இருக்கும். எங்கள் வீட்டில் புளி போட்டு வைக்கிறது தான் பிடிக்கும். அதனால புளி இல்லாத குழம்பு மாதிரி வச்சோம்னா முருங்கைக்காய் போட்டு பிடிக்காது. அதனால நான் புளி கரைச்சி வைக்கிறேன். தக்காளி ஒரு கொத்து கருவேப்பிலை வதக்காச்சு. அப்படியே இந்த குழம்புல நம்ம கொட்டிட வேண்டியது. குழம்பு தாளிச்சாச்சு. அப்படியே இறால் குழம்பு கொதிக்கட்டும், மூடி வச்சு வெங்காயம்லாம் போட்டு சூப்பராக வெந்து போச்சு. அதில் 2 மாங்காய், நல்லா நீல மாங்காய் தான். அது கூடவே முருங்கைக்காய். நீல மாங்காய் கொஞ்சம் நின்று வேகும். முருங்கைக்காய் மாங்காய் போட்டாச்சு. அப்படியே சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். நல்லா சூப்பராக கொதிச்சு வந்துட்டு இதுக்கு தேவையான முருங்கைக்காய் ஒரு நிமிஷம் வேகட்டும். இறால் குழம்புக்கு முருங்கைக்காய் போட்டு லேசாக கொதிச்சு ஒரு கா வேக்காடு வந்திருக்கு. நீல மாங்காயை போட்டுருவோம். 1.5 கிலோ இறால், நல்லா பெரிய பெரிய இறால், ஃப்ரெஷ் இறால் சூப். இப்போ நம்ம இறாலையும் அதில் போட்டுடலாம் குழம்புல. சிம்மில் போடணும். இறால் கொஞ்சம் லைட்டாக தண்ணி விடும். பெரிய இறால் ரொம்ப விடாது. அப்படியே சிம்மில் கிடக்கட்டும். நல்லா காயெல்லாம் வெந்து போச்சு. இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு தேங்காய் பால், நல்லா வாசனையாக இருக்கும். அதே மாதிரியே இறால் குழம்புலையும் கொஞ்சமாக தேங்காய் பால். ஒரு நிமிஷம் கொதிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு மல்லித்தழை. அப்படியே கொஞ்சமாக சிம்மில் ஒரே ஒரு நிமிஷம் கிடக்கட்டும் இந்த குழம்பு கட்டும். இந்த குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு 2 மல்லித்தழை. முருங்கைக்காய் இறால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே இறக்கி வச்சிருவோம். சிக்கன் வறுக்கிறதுக்கு நல்லெண்ணெய்.
எண்ணெய் சூடு வந்துட்டு வெங்காயம் ஒன்று. வெங்காயத்தில் போன்லெஸ் கறி, இது வந்து எலும்பு எலும்பு இல்லாமல் வாங்கிட்டு வர்றது, கொழுப்பு இதில் ரொம்ப இருக்காதுன்னு ஒரு 3/4 கிலோ வாங்கிட்டு வந்தேன். இதை நல்லா எண்ணெயில் வதக்கிடணும். ஒரு தக்காளி, 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு முடி எலுமிச்சம்பழம், ரெண்டே ரெண்டு பட்டை மிளகாய், இது கூடவே ஒரு ஸ்பூனு மிளகு, இது கூடவே வீட்டில் நறுக்கி வச்ச பட்டை கிராம்பு அந்த மசாலா, மஞ்சப்பொடி அரை ஸ்பூனு, காரத்துக்கு இந்த பட்டை கிராம்பெல்லாம் போட்டிருக்கோம். ஒரு 1.5 ஸ்பூனு தனி மிளகாத்தூள், உப்பு ஒரு சின்ன ஸ்பூனால் 1.25 ஸ்பூனு போட்டிருக்கேன். எல்லாத்தையும் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். நல்லா வெந்து வரும்போது கையை வச்சு பார்க்கணும். நல்லா வெந்துட்டு அப்படின்னா தண்ணி அந்த கறியில் இருக்கிற தண்ணியை சுண்டுறதுக்கு லேட் ஆகும். அப்படியே போட்டு வச்சோம்னா சமயத்தில் கறி அழுத்தமாக போயிடும். டக்குன்னு நம்ம பிளேட்டில் கொஞ்சம் அரிச்சு வச்சுட்டு தண்ணி சுண்ட விட்டு போட்டு கிண்டினோம்னா அந்த சாஃப்டாகவே இருக்கும். தண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். எல்லாமே போட்டாச்சு. அது கூடவே ஒரு ஸ்பூனு பெருஞ்சீரகத்தூள். இதை அப்படியே வந்து மூடி கொஞ்சம் உள்ள அடக்கி நல்லா தம்முல அப்படியே தம்முல போடுற மாதிரி போட்டு சிம்மில் போட்டுடணும். அப்போதான் கறி நல்லா இழுத்து சாஃப்டா இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் கடைசியாக போட்டுக்கலாம். கீரை வந்து இங்கே பாருங்க, எங்கள் வீட்டு கொல்லையில தெளித்து நல்லா சூப்பராக நல்லா முளைக்கீரை வந்திருக்கு. இதை நல்லா அலசிட்டு நான் குக்கரில் வந்து டக்குன்னு ஒரு விசில் வச்சு எடுக்க போகிறேன். சீக்கிரமும் ஆகிடும். மண் சட்டி வச்சுருந்தா அது உடஞ்சி போயிட்டு, அதனால இதில் வச்சு ஒரு விசில் எடுக்க போகிறேன். நான் இதுலேயும் வச்சுக்குவோம், மண் சட்டிலையும் வைப்பேன். ரொம்ப தண்ணி வச்சிடக்கூடாது, லைட்டாக தண்ணியே இருக்கக்கூடாது. சுத்தமாக இருத்துட்டு வச்சோம்னா தான் தண்ணி தங்கிட்டுனா அப்புறம் டேஸ்ட் போயிடும். ஒரு 10 பூண்டு பல்லு, ஒரே ஒரு பச்சை மிளகாய், அவ்வளோதான். உப்பெல்லாம் போட வேண்டாம். அப்படியே ஒரு கையில் வச்சு ஒரு விசில் வெயிட்டு போட்டாச்சு. ஒரு விசில் வரட்டும். சிம்மில் போட்டிருந்தா அந்த மாதிரி பேர் தண்ணியே ஊற்றல, இவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்க. இதில் வந்து நம்ம பூண்டு மிளகு தட்டிட்டு வந்து போடுறோம், அரைச்சி சாந்தா கிடையாது. இதில் கடிப்படும் போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கீரை வந்து மத்து வச்சு கடையில் அப்படியே ஒரே ஒரு அடி, ரொம்ப நேரம் ஆகாது, ஈஸியாகிடும். தேங்காய் பூ ஒரு கீரை விசில் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதில் ஒரு 10 பூண்டு பல்லு போட்டிருக்கேன். இதுலேயும் ஒரு பச்சை மிளகாய், சின்ன பச்சை மிளகாய். கீரை ரொம்ப உப்பு தாங்காது, 1/4 ஸ்பூனு உப்பு போட்டிருக்கேன். வந்து வெயிட்டில் சொல்லிடுறேன். இப்படியே விசில் வந்தோன்னே இப்படியே வச்சிருந்து கடையிலான்னு இருக்கக்கூடாது. இந்த இதை ரிலீஸ் பண்ணிடணும். லைட்டாக ரிலீஸ் பண்ணுங்க. அப்படி கரண்டியால் கொடுத்து இப்படியே பிடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா ரிலீஸ் ஆகிடும். அப்படியே பாருங்க, பச்சை நிறமோட குன்னலை பாருங்க, அப்படியே இருக்கு பாருங்க. அப்படியே ஒரே ஒரு அடிதான் அடிக்க போறேன். குழந்தைங்க எல்லாம் சாப்பிட்றாங்கன்னா நீங்க பச்சை மிளகாய போட வேண்டாம். அவ்வளவுதான், கீரை அடிச்சாச்சு பாருங்க. கடைஞ்ச மாதிரியே இருக்கும். ரொம்ப நேரம் போட்டு அடிச்சிடக்கூடாது.
நம்மளோட பீடு சமையல் முடிஞ்சு போச்சு. கரெக்டாக ஆரம்பித்தது 12:30க்கு ஆரம்பித்தோம். இப்போ 1:31க்கு முடிச்சாச்சு. ஃபாஸ்ட்டாக இன்னைக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக சமையல் முடிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், சாதம், வடித்த சாதம், கீரை மசியல், முட்டை, சிக்கன் ஃப்ரை, புளிக்குழம்பு ஒருத்தருக்கு, முருங்கைக்காய் வெங்காய குழம்பு ஒருத்தருக்கு, மாம்பழம், இறால் குழம்பு. இதே மாதிரியே உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். எவ்வளோ எவ்வளோ சீக்கிரம் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு பண்ணணும்னா கிடு கிடு கிடுன்னு பண்ணலாம். ஒன்றும் ரொம்ப வச்சுக்கல, அப்படி அப்படியே அரிஞ்சிக்கிட்டு அப்படியே டக் டக்குன்னு சமைச்சிடலாம். அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரத்துக்குள்ளே இந்த சமையலை முடிச்சாச்சு.